ஐயோ, நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க. சரி, இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, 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 you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க.
எங்காவது வடபுலத்திலே வ.உ. சிதம்பரனார் சாலை உண்டா? பாரதியார் தெரு உண்டா? யாருக்காவது வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? தயவு செய்து சொல்லுங்கள். என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் முருகனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், மற்றவர்களை பார்த்து கேட்கிறேன். ஏன் புறக்கணிக்கப்பட்டோம்? கேட்க வேண்டியது யார்? நாம் தான். ராணி லட்சுமிபாயை பற்றி பேசுகிறோம், வேலுநாச்சியாரை தெரியாது, குயிலியை பற்றி யாருக்குமே தெரியாது. எவ்வளவு பெரிய தியாகம்! வெள்ளையர்கள் நடுநடுங்கி போனார்கள். ஹிட்லர் முதல் முதலாக தலை வணங்கி மன்னிப்பு கடிதம் எழுதியது தமிழனாகிய செண்பகராமனுக்கு. அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்தபோது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை செருப்புக்குள்ளே வைத்து அவருக்கு அனுப்பி அதன் மூலமாக தீரன் சின்னமலை. ஐயோ, நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க. சரி, இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்? திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, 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 you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப காசி Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 no.
காசி Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கத்தை கொடுத்து Hindu Banaras யூனிவர்சிட்டியில Hindu Banaras யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைத்து கொடுத்தது யாரு?
Nothing will go on record. No, no, nothing will go on record. What is your problem? No, nothing. What he is shouting will not go on record.
தமிழக பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is very irrespectively, you have no right to, you have no right to irrespect somebody.
ஆசாதி கா Amrut மகா உற்சவம் கொண்டாடணும். 75வது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து 3 பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதே Pulithevan அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
Bite here, please, bite.
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
Bite here, please, bite here, all bite here.
தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க.
No.
தெற்கே தமிழகத்தில், கர்நாடகத்தில், கேரளாவில் எல்லா பகுதியிலும் வாழ்ந்த தியாகிகளுக்கும் மரியாதை தாருங்கள், அவர்களுக்கும் அங்கீகாரம் தாருங்கள். வரலாற்றை சரியாக எழுதுவோம். பள்ளி பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை பற்றி சொல்லித் தருவோம்.
Thank you. Please conclude. Please conclude.
நன்றி, வணக்கம்.